Hi friends, welcome to Thennelli samayal. புரதம் நார்ச்சத்து அதிகம் நிறைஞ்ச பச்சைப்பயிர் வச்சு நல்ல ஒரு சிம்பிளாக ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, அதோட சட்னி எப்படி செய்யறதுதாங்க பார்க்க போகிறோம். எப்பவும் ஒரே மாதிரி அரிசி வச்சு இட்லி தோசைன்னு செய்யாமல் இட்லி தோசை மாவு இல்லாத நேரங்களில் கூட இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். பச்சை பயிருக்கு பதிலாக பாசிப்பருப்பு கூட சேர்த்து செய்யலாம். இது கூடவே ஒரு 3/4 கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி, நல்ல குண்டு ஜவ்வரிசியாக பார்த்து எடுத்துக்கோங்க, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்திருக்கேன். இல்லாத பட்சத்தில் வெள்ளை உளுந்து கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். இதை தண்ணி ஊற்றிட்டு நல்ல ஒரு 4-5 தடவை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை ஒரு 2 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்தால் போதும். ஊறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, டக்குன்னு ஊறி வந்துடும். ஒரு 2 மணி நேரம் கழித்து இது போல் நல்லா ஊறி வந்திருக்கும், நல்லா பொங்கி வந்திருக்கும். பச்சை பயிரை எடுத்து அழுத்தி பார்க்கும்போது தோல் தனியாக பயிறு தனியாக வரும். அந்த அளவுக்கு ஊறி வந்தாலே போதும். இப்போது தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மொத்தமாக தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, ஜவ்வரிசி அரைப்படாது. தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைப்பட்டதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டு பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கிறதுனால இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஊற வச்ச தண்ணியை இதோட ஒரு 1/4 டம்ளர் அளவு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் அரைப்பட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே மாற்றி வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிச்சம் இருக்க பச்சை பயிரெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட மிளகு சீரகம் சேர்க்க தேவையில்ல, அதையும் இது போல் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த மாவை புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது போல் நல்ல தோசை மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக மாங்காய் பொட்டுக்கடலை வச்சு சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான சட்னி தாங்க பார்க்க போகிறோம். சீசன் இருக்கும்போதே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா இதோட ஒரே ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் ஒரு குத்தளவு சேர்த்துக்கோங்க. கூடவே உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு 6 இல்லைன்னா 7 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவு கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா ஒரு அரை மாங்காய் எடுத்து தோலெல்லாம் நீக்காமல் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஷேப்பில் அதை இதோட சேர்த்துக்கோங்க. மாங்காய் ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா அரை மாங்காய் சேர்த்துக்கோங்க. புளிப்பே இல்லாத மாங்காவாக இருந்தால் ஒரு முழு மாங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி கொஞ்சம் மாங்காவோட புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை இல்லைன்னா பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க, அதையும் இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப வதக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் வதங்கி வரணும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. உப்பு அப்போ சேர்க்காததுனால இப்போ ஒரு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு பக்குவத்தில் இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரை கலந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இது தண்ணியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், கட்டியாக இருந்தாலுமே நல்லாயிருக்கும். ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்கு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான மாங்காய் பொட்டுக்கடலை சட்னி ரெடி ஆயிரும். இது எல்லா இட்லி சிறுதானிய தோசை வகைகளுக்கு அவ்வளோ ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இதை நான் இப்போ ஒரு 2 மணி நேரம் போல் புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். புளிக்க வைக்காமலும் செய்யலாம், புளிக்க வச்சும் செய்யலாம். தேவைக்கு மட்டும் மாவு எடுத்துகிட்டு மிச்ச மாவு ஒரு 3 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த தோசைக்கல்லில் உள்ள ஹீட் எல்லா இடத்துலையும் ஒரே லெவலில் இருக்கும். நம்ம மாவு ஊற்றும் போது எந்த ஷேப் சைஸ்க்கு ஊற்றணும்னு நினைக்கமோ அதே பக்குவத்தில் வரும். ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா இது போல் ஒல்லியாக நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க.
நார்மலாக தோசை சுடுற மாதிரி நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு மாவு வருதுன்னு பாருங்கள். லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறமா திருப்பி போட்டாங்கன்னா அப்படியே மேலே மெதுவாக அதுவே எலும்பி வந்துடும். இப்போ வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம தோசைகளை எடுத்துக்கலாம். இட்லி தோசை மாவு இல்லாத நேரங்களில் இந்த மாதிரி பச்சைப்பயிறு ஜவ்வரிசி இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டைம்லாம் எடுக்காது. ஒரு 2 மணி நேரம் போல் மட்டும் ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு உடனே தோசைகளாக சுட்டு எடுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக பச்சைப்பயிறு ஜவ்வரிசி தோசை ரெடி ஆயிரும். மறுபடி தோசை சுடும் போதும் தோசைக்கல்ல தண்ணி தெளிச்சுக்கோங்க. எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது. எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா மாவு உருண்டு உருண்டு வரும். இது போல் மெல்ல திரட்டி எடுத்திங்கன்னா அருமையான தோசை ரெடி ஆயிரும். பச்சை பயிரில் நார்ச்சத்து புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால சின்ன பிள்ளைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப நல்லது. சுகர் பிபி இருக்கவங்களுக்கு கூட இந்த தோசை சாப்பிட்லாம். காலையில் ஒரு 5 மணிக்கு ஊற வச்சு 7 மணிக்கு அரைச்சிட்டு உடனே தோசைகளாக கூட சுட்டெடுக்கலாம். நீங்கள் எப்போ தோசை சுட போகிறீங்களோ அந்த டைமை பொறுத்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. தோசை மாவு இல்லைன்னு கவலைப்படாமல் டக்குன்னு இது போல் ஊற வச்சு நம்ம தோசைகளாக சுட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக சுற்றி விட்டிங்கனாலே நல்லா இது போல் வந்துடும். இது போல் நல்லா பச்சை பயிறு ஜவ்வரிசி வச்சு நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய இன்ஸ்டன்ட் தோசை எல்லா தோசையுமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சேனலில் போய் டைம் இருக்கும்போது பார்த்துக்கோங்க. இந்த தோசைக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக மாங்காய் சட்னி, கருவேப்பிலை சட்னி, சவ் சவ் சட்னி, இப்படி வித்தியாசமான நல்ல காரமாக சாரமாக இருக்க மாதிரி ஒரு சட்னி ரெசிப்பியை எதுக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களும் பெரியவங்களும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி திரும்ப திரும்ப சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மீன் குழம்பு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். நல்லா புளிப்பாக காரமாக இருக்கிறதான மீன் குழம்பு வச்சு நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli Samayalai subscribe பண்ணுங்கள். Thank you friends.